சல்லிக்கட்டு சல்லிக்கட்டு சொல்லிக் கொட்டு வீரம் வரும் துள்ளிக்கிட்டு. மல்லுக்கட்டும் காளை பார்த்துவிட்டு புல்லுக்கட்டுக்கும் வீரம் வரும் பொத்துக்கிட்டு. எருது பெறும் விருது பொருது வரும் விருது பெரும் தமிழர் பண்பாட்டை பெருமையுடன் கருது. ஏறு தழுவுதல், ஏறுகோள், மாடு பிடித்தல், சல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, பொல்லெருது பிடித்தல் வீர விளையாட்டின் மாறுபெயர்கள். சல்லி என்பது புளியங்கொம்பின் வளையம். பொலியும் கழுத்தில் எருது போட்டிக்கு முதல் நாள் அணியும். சல்லிக்காசு என்பது அன்றைய நாணய புழக்கம். சல்லிக்காசாவது கொம்பில் கட்டுவது வழக்கம். சல்லிக்கட்டு என்பதற்கு விளக்கம். அக்கரைச் சீமையில் நடப்பது கொலை, அலங்காநல்லூரில் நடப்பது கலை. சில பன்னாட்டு நிறுவன எதிர்ப்பு நிலை சிந்தித்தால் புரியும் சதிவலை. அயல் நாட்டில் பாயுது ஈட்டி, இங்கே அண்ணன் தம்பி போட்டி. மடிச்சுக்கட்டு வேட்டி மனம் மகிழ்ந்து போடு சீட்டி. வாடி வாசல் ஓடி வரும் வீரம் வரைந்த சித்தன்னவாசல். பாய்ந்து வரும் காளையின் திமிலில் சாய்ந்து ஆடும் ஊசல். வீர சான்றிதழ் சரிபார்க்கும் மையம் காளையின் வீரம் கண்டபின்பு கன்னிக்கு இருக்குமா ஐயம்? கொம்பு இருக்கு உனக்கு, தெம்பு இருக்கு எனக்கு, திமில் இருக்கு உனக்கு, திமிர் இருக்கு எனக்கு. வாடிவிட்டு ஓடிவா ஆடி தீர்த்துக்கலாம் கணக்கு. பிடித்த காளைக்கு பரிசு, பிடிபடாத காளைக்கும் பரிசு. மாட்டுக்கும் பரிசளிக்கும் பண்பு மனிதநேயத்தின் கொம்பு. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். கலித்தொகை காட்டும் சல்லிக்கட்டு காட்சி. ஒலிம்பிக் வெற்றி வலிமைமிகு மனிதர்களுக்கு தடகள பயிற்சி. சல்லிக்கட்டு துள்ளும் காளைக்கு தடபுடல் பயிற்சி. சத்தான உணவு, பொத்தி பொத்தி பிள்ளையைப் போல வளர்க்கும் உறவு. சங்கு கழுத்துமணி, கருங்கச்சை சோழிப்பட்டை, மூக்கணாங்கயிறு முதுகுக் கயிறு, வெண்டயம் கொலுசுப்பட்டை, கொப்பிக் கொம்பு தொப்பி, முருகக்காத்தி முகரை. மாட்டுக்கு போட்டு அழகு பார்க்கும் உழவன் மாட்டுக்கும் விழா எடுக்கும் மனிதநேயத்தின் புதல்வன். பின்னிப் பிணைந்த பாசத்தோடு வீரமும் வரவு எண்ணிப் பார்த்தால் ஏனைய நாடுகளில் இது கனவு.
குடைக்கொம்பன், செம்மரையன், குத்துக்குளம்பன், மேழை, குடைச்செவியன், குற்றாலன், கூடுகொம்பன், வடர்புல்லை, கரும்போரான், மயிலை, கழற்சிக் கண்ணன், மட்டைக்கொம்பன், கருப்பன், மஞ்சள் வாலன், படப்பு பிடுங்கி, கொட்டைப்பாக்கன், கருமரையன், பசுக்காலன், அணிற்காலன், படலைக் கொம்பன், விடர்த்தலை பூநிறத்தான், வெள்ளைக் காளையும் இந்த விதத்திலுண்டாயிரமே மெய்க்காணா நாண்டே. முக்கூடல் பள்ளுச் சொல்லும் முக்கிய காளையின் பட்டியல் தொன்றுதொட்டு தொன்னூற்று இரண்டு வகையுண்டு. இன்றைய நிலை குன்றனைய காங்கேயம் வென்று வரும் புளியங்குளம் நன்று எனும் பர்கூர் தேனிமலை மாடுகள். நாட்டுப்புற மாட்டை காப்போம், நமக்குப் பின்வரும் சந்ததிக்கு சேர்ப்போம். பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. அந்த வகையில் பாரம்பரிய அரிசிகளைப் போல சிறுதானியங்களை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. மக்களின் தேவையை பொறுத்து அரிசி மற்றும் சிறுதானியங்களை உற்பத்தி செய்வதில் விவசாயிகளும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் அத்தியந்தலில் உள்ள சிறுதானிய மகத்துவ மையமானது சிறுதானிய பயிர் சாகுபடி மற்றும் பயிர் பாதுகாப்பு பற்றி சொல்லித் தருவதுடன் சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி விற்பது பற்றியும் கற்றுத்தருகிறது. போளூர் தாலுகா கேளூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவபாலன் என்ற விவசாயி இந்த மையத்தில் பயிற்சி பெற்று அதை
பேர் வந்து சிவபாலன். நான் கேளூர் கிராமம், போளூர் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வரேன். வந்து என்னுடைய மனைவி வந்து பச்சையம்மாள் பேர் வந்து. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டி தயார் பண்ணது இது.
நாங்கள் வந்து சிறுதானியம் உணவுப் பொருள் தயாரிக்கிறோம். இது வந்து திணை பிஸ்கெட். இது வந்து முருங்கைக்கீரை நெய்யில் வறுத்து யூஸ் பண்ணுறோம். நாட்டு சர்க்கரை போடுறோம். பாதாம் வந்து நெய்யிலே வறுத்து போடுவோம். இது வந்து கவு கருப்பு கவுனி அரிசியில் அதிரசம் செய்கிறோம். இதுவும் நாட்டு சர்க்கரை தான். ப்ளஸ் வீட்டில் செக்காடுற எண்ணெய் தான் போடுவோம். கடையிலேருந்து எதுவும் வாங்கி போடுறது கிடையாது. இது வரகரிசி முறுக்கு. இது நாங்கள் கழனியில் விளைய விதைக்கிற வரகை அப்படியே நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்போம். விதைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்குறாரு.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பரில் விளம்பரம் பார்த்தேன். அத்தியந்தல் சிறுதானிய மையத்தில் அஞ்சல் வழி கல்வின்னு சொல்லிட்டு அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு நான் வந்து இங்கே கேட்கும்போது சரி வாங்க பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் அஞ்சல் வழி கல்வியில் ஆறு மாதம் ட்ரைனிங் முடித்து இந்த சிறுதானியத்தில் எனக்கு ஆர்வம் வந்து அதுக்கப்புறம் விதை உற்பத்தி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் கேட்டேன். நான் கேட்டதுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறதை பார்த்து மேடமும் நல்லா பண்ணுறீங்க விதையெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கும் விதையாக கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் விதையாக கொடுத்து மக்களுக்கு தேவையான விதையும் கொடுப்போம் வந்து. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற மிச்சம் மீதியை இருந்து மதிப்பு கூட்டி நம் சந்தைன்னு வேலூரில் இருக்கோம் வந்து. அங்கே இது பண்ணி அங்கே கொண்டு போய் நான் ஞாயிற்றுக்கிழமைனா வார வாரம் கொண்டு போய் அங்கே விற்போம் வந்து. அதேமாரி விவசாய கண்காட்சினாலும் அங்கேயும் எடுத்து போவோம் நாங்கள். எடுத்து போய் இந்த மதிப்பு கூட்டி இந்த ப்ரொடக்ஷனை நாங்கள் சேல்ஸ் பண்ணி இன்னும் இருக்கிற கஸ்டமருக்கு கேட்கும் போதெல்லாம் நாங்கள் எப்போ எப்போ வேணும்னாலும் அப்போலாம் கொடுப்போம் நாங்கள் வந்து.
இதை தவிர வரகரிசியில் பணியாரம் செய்வோம். அவலூர்பேட்டையில் விவசாய மீட்டிங் போட்டிருந்தப்போ அங்கே எடுத்துகிட்டு போய் நாங்கள் நேரடியாகவே செஞ்சு கொடுத்தோம். வேலூரில் நம்ம சந்தைக்கு வார வாரம் எடுத்துகிட்டு போவாங்க. யார் வெளியில் எப்போ கேட்டாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டி விற்கும்போது ஜனங்கள் வந்து ஆர்வம் அதிகமாகிடுச்சு. அதேமாதிரி பார்த்தோன்னா இதனுடைய மதிப்பு வந்து இருபது பர்சன்ட் கூட தான் நாங்கள் விற்கிறோம் வந்து. ஏன்னா நம்ம இயற்கை முறையில் வந்து எந்த விதமான பூச்சி தாக்குதல் எந்த விதமான கெமிக்கலும் இதில் போடாமல் பண்ணதுனால இதை மதிப்பு கூட்டி நாங்கள் விற்கும்போது இருபது பர்சன்ட் கூடுதலான லாபத்துக்கு விற்கிறோம் வந்து. அதனால் ஜனங்க வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நல்லா விரும்பி வாங்குறாங்க, கேட்குறாங்க வந்து. நாங்களும் நிறைய கேட்குறவங்களுக்கு உற்பத்தி பண்ணி தரோம் நாங்கள் வந்து. இதனுடைய எல்லா செயல்பாடும் என்னுடைய மனைவி தான் அந்த உறுதுணையாக வந்து ஈடுபாடோடு செஞ்சு கொடுக்குறாங்க வந்து. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வேர்க்கடலை தான் போட்டிருந்தோம் வந்து. இந்த ட்ரைனிங் வந்ததுலேருந்து எங்களுக்கு இந்த சிறுதானியத்தில் ஆர்வம் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரகு போட்டோம் வந்து. வரகு போட்ட பிறகு அதுக்கப்புறம் கேழ்வரகு போட்டோம் வந்து. கேழ்வரகு போட்டு திணை அடுத்து திணை போட்டோம். அடுத்து வந்து பனி வரகு போட்டோம். இதுமாரி ஒவ்வொரு பயிராக நம்ம போட்டு நல்ல லாபம் தெரிஞ்சு எங்களுக்கு வந்து. அதனால் இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு பயிரும் நாங்கள் ஒவ்வொரு கிராப்பை பண்ணின்னு பட்டத்தோடு நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு வருஷத்துக்கு வந்து மூணு பயிர் நாங்கள் பண்ணி நல்ல மகசூல் எடுத்து இதிலே மதிப்பு கூட்டி நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம் வந்து.
நாங்கள் வேர்க்கடலை போ போடும்போது அடுத்த முறை வேர்க்கடலை போடுறதுக்கே தானியம் விளையாது, மொத்தம் எலியே சாப்பிட்டு போயிடும். எங்களுக்கு வந்து இதில் அந்த பிரச்சனையே கிடையாது. நல்லா விளையுது. நாங்கள் எட் விளையிறது அங்கே நாங்களும் யூஸ் பண்ணிக்கிறோம், பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம். ப்ளஸ் இங்கே எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கே தான் விதைக்கு வாங்கிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு இதில் பிரச்சனையே தெரில, நல்லா லாபமாக தான் இருக்குது. வரகு போட்டப்போ எல்லோரும் எங்கள் பக்கத்து கழனிக்காரெலாம் இது ஒரு வேலைன்னு செய்கிறீங்களான்னு மொத்த பேரும் கிண்டல் பண்ணவங்க தான். இப்போ நாங்களும் செய்கிறோம், இது எப்படி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் மாற்றி போடும்போது இதில் என்ன வருது, நீங்கள் இதெல்லாம் மாற்றி போடுறீங்கன்னு கிண்டல் பண்ணுறவங்க தான். யாரும் வந்து எங்களை சும்மா இல்லை, இது வந்து இது எதுக்கு போடுற, உங்ககிட்ட காசு இருக்குதுன்னு வேஸ்ட் பண்ணுறீங்களா கழனியை கழனியை வச்சுன்னு கிண்டல் பண்ணிக்கிறாங்க எங்களை. எங்கள் வீட்டுக்காரர் அப்போவும் மனசை தளராமல் செஞ்சார். நல்லா இருக்குது எங்களுக்கு, நல்லா வருது லாபம்.
வரகு பயிர் பண்ணும்போது அதனுடைய மணிகளாக வந்து வெளியே தெரியல. இது வந்து ஈல்டு கம்மியாக தான் வரும், இதெல்லாம் ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை தான் வரும் பழகுது, ஏன் நீங்கள் இதை பயிர் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்கும்போது நாங்கள் அதை அறுவடை பண்ணும்போது தான் தெரிஞ்சது அதனுடைய மூட்டை வந்து ஒரு ஒரு டன் வந்தது எங்களுக்கு ஒரு எழுபது சென்டில். பார்த்த உடனே அதுக்கப்புறம் எங்களுக்கும் விதை வாங்கி கொடுன்னு அப்படி மற்ற பிரின்சிபலில் கேட்கும்போது நாங்களும் விதையை கொடுத்தோம். வந்து விதையை கொடுத்து நாலு பேருக்கு அறிமுகப்படுத்திக்கணும். வந்து நாங்களும் இந்த யூனிவர்சிட்டி மூலிமா வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்களை கொண்டு வந்து இங்கே அறிமுகப்படுத்தி நான் விதை வாங்கி கொடுத்து இப்போ அவங்களும் வந்து பயிர் சாகுபடி பண்ணிக்கிறாங்க. வந்து சிறுதானியம் அறுவடை பண்ணி எங்களுக்கு அந்த மிஷினரிலாம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு வந்து இங்கே அத்தியந்தில் வந்து நாங்கள் ட்ரைனிங் வரும்போது ஒரு நூறு விவசாயி சேர்ந்து நம்ம பயிர் சாகுபடி பண்ணால் வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியே வந்து ஃப்ரீயாக மிஷினரி தர மாரி ஏற்பாடு பண்ணாங்க. நானும் விவசாயிகளை போய் கேட்டால் யாரும் முன் வரல அது பயிர் சாகுபடி பண்ண. இப்போ நாங்கள் ஒரு நாலஞ்சு விவசாயி நாங்கள் பயிர் சாகுபடி பண்ணுறோம். இன்னும் நாங்கள் விவசாயிகளை கூடுதலாக உற்பத்தி பண்ணி எங்களுக்கு அந்த கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டி மூலிமா வந்து மிஷினரிலாம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி வங்கி கடன் எங்களுக்கு இந்த மிஷின் உதவிலாம் அந்த பிஸ்கட் செய்யறதுக்கு உண்டான கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். வந்து
பச்சை கேழ்வரகுல வடை செஞ்சு செய்வோம் நாங்கள். பசங்களுக்கெல்லாம் நல்லது இது. குழந்தைங்களுக்கு கொடு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், எல்லோரும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போல்லாம் அதை யாரும் செய்கிறது கிடையாது. அந்த காலத்தில் ஆயா காலத்தில் செஞ்சு கொடுத்தது தான். இப்போ எல்லாம் காலம் மாறி போச்சு. நம்ம ஆளுங்க யாரும் அதை விரும்புறது கிடையாது. நாங்கள் இன்னும் இந்த சிறுதானியத்தில் வந்து பிஸ்கெட் மாவும் செய்கிறோம், சத்து மாவும் செய்கிறோம். அதில் கஞ்சி வச்சு குடிக்கலாம். அதில் திணை லட்டுன்னு ஒன்று செய்வோம், அதுவும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் அதெல்லாம். நம்ம பேக்கரி தேடி போகாமல் வீட்லேயே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். சத்து மாவு கஞ்சி வந்து பெருசாலாம் ஒன்றும் அதுக்கு டைம் வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் தான். தண்ணி கொதிக்க வச்சுட்டு மாவு கரைச்சி ஊற்றுனோம்னா ச நாட்டு சர்க்கரை போட்டு லைட்டாக உப்பு போட்டு காய்ச்சி கொடுத்தோம்னா குழந்தைங்க குடிக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களுக்கும் நல்லது அது. வயசானவங்களுக்கு ஒரு இப்போ இருக்கிறவங்களாம் எண்பது வயசு நூறு வயசு வரலாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் அஞ்சு வயசு பத்து வயசுலேயே குண்டு குண்டாக இருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருக்காங்க. பிறந்ததுலேருந்தே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறோம் குழந்தைங்க. ஆனால் அந்த காலத்து ஆளுங்களை பாருங்கள், அந்த காலத்தில் சாப்பிட்ட உணவு முறையை இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாலே குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. சத்து மாவுன்றது எதுலேருந்தும் வர்றதில்லை. சாமை, திணை, வரகு, குதிரைவாலி, பாசி பரு பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் தான் நாங்கள் வந்து முளைக்கட்டி போடுறோம். முளைக்கட்டி போட்டு அரைச்சி வறுத்து அரைச்சி நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி கொடுக்குறோம். அதனால் எந்த ஒரு கெமிக்கலும் அதில் கிடையாது, எந்த கெடுதலும் கிடையாது. யார் சாப்பிட்டாலும் நல்லது தான். அது வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டு நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ அது ஒரு காலைல டிஃபன் மாதிரி டீ காஃபி மாதிரி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஆளுங்களுக்கு வந்து அது தெரியல ஒன்றும். இது வந்து தினை அதிரசம். தினை அதிரசம் வந்து இதில் நாட்டு சர்க்கரையும் தினை மாவு இது மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து கடையில் போயிட்டு அஞ்சு ரூபா பாக்கெட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. கலர் கலராக தான் விரும்புகிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் விரும்பலை. பசங்க வந்து நம்ம பெரியவங்க சொன்னால் நம்ம செஞ்சு கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு கூட யாருக்கும் தெரியலை. வயசானவங்களோட காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ இருக்கிறவங்களுக்கு அது தெ செய்யவே தெரியல, மறந்துட்டாங்க நம்ம ஆளுங்க.
இந்த அதிரசத்தில் செய்கிறது நிறைய வந்து விரும்பி யாரும் இது முன்னோர் பண்ணதில் இப்போ யாரும் இப்போ விரும்பி பண்ணி பண்ணுறது கிடையாது. இதை நாங்கள் புதுசாக நாங்கள் சிறுதானியத்தில் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து நாங்கள் இந்த சிறுதானியத்தை எடுத்ததுனால நிறைய உற்பத்தி பண்ணி தரோம், நாங்கள் வந்து செஞ்சு தரோம் வந்து. இதை சாப்பிட்டா வந்து பசங்களுக்கு நல்ல உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தோன்னா இப்போ முருங்கைக்கீரையே வாரத்தில் ஒரு நாள் கீரை சாப்பிடணுன்றாங்க. யாரும் கீரை சாப்பிட்றது கிடையாது வந்து. ஆனால் நாங்கள் வந்து இப்போது இந்த புது ஐட்டத்து திணையில் வந்து பார்த்தோன்னா அந்த முருங்கைக்கீரை போட்டு பண்ணுறோம் வந்து. இந்த முருங்கைக்கீரை போட்டு பண்ணதுனால குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து ஹெல்த்து அதிகம் வந்து. அதனால் என்ன பண்ணுறோம், நாங்கள் முருங்கை பிஸ்கெட்டை கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட்றாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க வந்து இந்த பிஸ்கெட்டை வந்து. நாங்களும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பசங்களும் விரும்பி சா சாப்பிட்றதுனால இது எங்களுக்கு ஆர்டர் நிறைய கிடைக்குது எங்களுக்கு. நாங்களும் செஞ்சு ரெடி பண்ணி தரோம் வந்து.
கடையில் வாங்குகிற பாக்கெட்லாம் வந்து நிறைய இப்போ கேன்சர் வருது. கே அதில் வந்து நிறைய மைதா மாவு தான் கலந்துருக்காங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் மாவெல்லாம் கலக்கிறது கிடையாது. சிறுதானிய மாவு மட்டும்தான் இருக்குது. பசங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை க கடைஞ்சி கொடுத்தா இப்போ தோட்டி கொடுத்தாலாம் யாரும் சாப்பிட்றது கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி பிஸ்கெட்டில் போட்டு கொடுக்குறதுனால பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பா அம்மா தான் நம்ம மெயினாக அதை சொல்லி வாங்கி கொடுக்கணும். நிறைய பேர் விரும்புகிறாங்க.
சார், இது வந்து நாங்கள் குடிசை தொழிலாக தான் பண்ணின்னு இருக்கோம் வந்து. இந்த குடிசை தொழிலை பண்ணுறதுல நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து மாவு அரைச்சி அதுக்கு செய்யறதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுது எங்களுக்கு. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த அரைக்கிறதுக்கு உண்டான மிஷினரியும் இந்த பிஸ்கட் செய்யறதுக்கு உண்டான இயந்திரம் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வந்து. அதேமாதிரி பார்த்தோன்னா நான் அந்த இந்த ப்ரொடக்ட் பண்ணுறது வந்து எங்களுக்கு இன்னும் சந்தையில் போய் விற்பனை பண்ணும்போது கூடுதலான ஆளுங்க கேட்கும்போது எங்களால் செஞ்சு கொடுக்க முடியல. எங்களால் வந்து இந்த மிஷினரிலாம் வந்து கவர்மெண்ட் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும் வந்து.
இந்த வரகு திணையெல்லாம் வந்து தீட்டுறதுக்கு வந்து மிஷின் நாங்கள் வந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து தான் அந்த தீட்டின்னு வரோம். வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஊர்லேயே வந்து இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா வந்து எங்களுக்கு இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி இதில் மதிப்பு கூட்டி நாங்கள் வார சந்தைக்கு எடுத்து போகிறோம். வந்து வார சந்தைக்கு எடுத்து போய் விற்கும்போது ஜனங்கள்லாம் நிறைய விரும்புகிறாங்க. யூஸ்ஃபுல்லாக ஜனங்களை வந்து சாப்பிட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு நல்லா இருக்குது வந்து அப்படின்னு விரும்புகிறதுனால எங்களுக்கும் ஒரு நல்ல மரியாதை இருக்குது, நல்ல ம மதிப்பு இருக்குது வந்து எங்களுக்கு வந்து. இது வார சந்தையிலேயே எங்களுக்கு இன்னும் நிறைய அறிமுகப்படுத்தி அதேமாதிரி உழவு சந்தையிலே டெய்லியும் போடுற மாரி எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா மக்கள் நிறைய விரும்புவாங்க. நல்ல இப்போ கொஞ்சம் தெரியுது, இன்னும் அதிகமாக பயன்பெற மாரி எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் டெய்லியும் வா உழவர் சந்தையிலே எங்களுக்கு விற்பனை பண்ணி தர மாரி ஒரு ஏற்பாடு பண்ணி தரணும்.
இது வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் நம்ம வீட்லேயே செய்யக்கூடிய பொருள் தான். வெளியில் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்லேயே சிறுதானியத்தில் செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா இருப்பாங்க ஆரோக்கியமாக. சிறுதானியத்தில் எல்லோரும் நீங்கள் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
விவசாயம் மீதான சரியான புரிதல் இல்லாததால் தான் சிலர் விவசாயம் நஷ்டத்தை தரும் ஒரு தொழில் என்று விட்டு விலகுகின்றனர். இதோ திருவண்ணாமலை மாவட்டம் துறிஞ்சிக்குப்பம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி செல்வன் அவர்கள் நெல் பயிரை விட சிறுதானிய பயிர்களில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தகவல் அறிந்து இப்போது சிறுதானியங்களை சாகுபடி செய்து வருகிறார். வழக்கம்போல் நெல் பயிர்களையும் சாகுபடி செய்து கொண்டே வரகு, தினை, குதிரைவாலி போன்ற சிறுதானிய பயிர்களையும் உற்பத்தி செய்து அசத்தி வருகிறார். நீர் தேவை குறைவு, செலவு குறைவு, பூச்சி தாக்குதல் குறைவு என சொல்லும் செல்வன் அவர்களின் அனுபவங்களை இன்றைய தகவல் பகுதியில் பார்ப்போம்.
என் பெயர் செல்வன், அப்பா பெயர் முருகேசன். துறிஞ்சிக்குப்பம் ஊராட்சி, போலூர் தாலுக்கா, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த சிறுதானிய மையத்தினுடைய பேராசிரியர்களுக்கும் மற்றும் விஞ்ஞான அலுவலர்களுக்கும் முதலில் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்ல வந்து சிறுதானிய மையத்தில் முதல் முதல்ல பயிற்சிக்கு வந்துடுறேன். இந்த பயிற்சி தகவல் அடிப்படையில் நான் பல நிகழ்ச்சிகளை கேட்டு அதன் பிரகாரம் பயிர் வைக்க ஆசைப்பட்டேன். அந்த பயிரின் உற்பத்தி பண்ணும்போது நெல், மணிலா இதை விட ரொம்ப சிறப்பாக இருந்தது எனக்கு தெரிஞ்சுது. அதன் அடிப்படையில் நான் இந்த பயிரை வந்து தேர்ந்தெடுத்து விறகு, தெனை, சாமை, குதிரைவாலி இந்த சிறுதானிய பயிர்கள்லாம் வைக்க ஆரம்பித்தேன். வைக்க ஆரம்பித்ததன் காரணத்தினால எங்களுக்கு தண்ணி மிச்சமாச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு செலவும் ரொம்ப குறைவாக கிடச்சிது. அதே போல் பூச்சியும் தாக்குதலேருந்து எங்களுக்கு ரொம்ப தொந்தரவு இல்லை. இதில் உற்பத்தி பண்ணி நாங்கள் அதே சமயம் மகசூல் பார்க்கும்போது நெல், மணிலா க கரும்பு இதெல்லாம் பரம்பரையாக பயிர் வச்சுன்னு இருந்தோம். அந்த பயிரிலிருந்து இப்போ இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு பல மடங்கு லாபகரமாக தெரியுது. அது மட்டும் இல்லை, அதில் வந்து நாங்கள் வெளியில் மார்க்கெட்டு கொடுத்து பார்த்தோம், அதையே உற்பத்தி பண்ணி. அது மட்டும் இல்லாமல் நாங்களும் இங்கே நாங்கள் சிறப்பாக பண்ணுறதை பார்த்து சிறுதானிய ஆராய்ச்சி மையத்தின் மூலிமா விதை உற்பத்திக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதன் மூலமாக விதை உற்பத்தி செய்து சிறப்பாக கொடுத்தோம். அதில் வெளி மா மார்க்கெட்டோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு சுமார் ஒரு இரண்டு மடங்கு எங்களுக்கு லாபகரமாக தெரிந்தது. ஒரு ஏக்கரா குறைஞ்சது செலவு போக ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிறது. நெல் மணிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு செலவு போக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய் தான் லாபம் கிடைக்கும். அதுக்கு மேலே கிடைக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஆனால் இதில் குறைஞ்சபட்சம் செலவு போக எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது ஒரு ஏக்கராவில். இதை நாங்கள் இதை உற்பத்தி பண்ணி பார்த்ததை பார்த்துட்டு மறுபடியும் எங்கள் இப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கிற விவசாயிங்க எல்லாருமே இது ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. நாங்கள் தான் இதை முத முதல்ல இந்த அந்த ஊர்லேயே, அந்த ஊர்லன்றதில்ல, அந்த ஒரு சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நான் தான் அந்த சிறுதானியத்தை வச்சேன். இதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு எல்லாரும் ஆர்வமாக எனக்கும் வந்து அந்த வாய்ப்பு பயன்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி சிறுதானிய ஆராய்ச்சி மையத்தை நாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இதில் எந்த விதமான செலவு கம்மி, எந்த விதமான நோய் தாக்குதலும் இல்லை. நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து இந்த போலூர் தாலுக்கா கமிட்டியில் வந்து அதிக யாரும் விவசாயிங்க உற்பத்தி பண்ணலை. அதனால் அங்கே விற்பனை மையம் குறைவாக இருக்குது. நாங்கள் வெளி மார்க்கெட்டில் எடுத்துன்னு போய் கொடுத்தா ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. அதனால் நாங்கள் மீண்டும் இவங்க நம்ம சிறுதானிய ஆராய்ச்சி மையத்தில் கேட்கும்போது நாங்களே விதை உற்பத்தி எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த விதை உற்பத்தி பண்ணுற பொருளையே நாங்கள் அதிகமாக விற்கணும், விவசாயம் நல்லா பலனடையணும் அப்படின்னு நினச்சா எங்களுக்கு வந்து இதை உற்பத்தி பண்ணுற பொருள் அங்கங்கே விற்கிற மாதிரி இந்த ரோடு ஹைவேஸ்லாம் வந்து ஆவின் பால் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அனுமதி தராங்களே, அந்த மாதிரி இந்த சிறுதானியத்தை உற்பத்தி பண்ணி அந்த அரிசி அதில் உற்பத்தி பண்ணுற பொருள் இதெல்லாம் வைக்கிறதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்தாங்களா, இதுவும் நாங்கள் விவசாயிகளுக்கு நல்லா வேகமாக நாங்கள் செலவு பண்ணுறதுக்கோ அது உண்டான செலவு நான் செய்கிறதுக்கோ அது உற்பத்தி பண்ணி விற்று நாங்கள் லாபம் எடுக்கிறதுக்கோ எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதை அரசாங்கம் பரிந்துரை செய்து சிறுதானிய ஆராய்ச்சி மையத்து மாதிரி சொன்னாங்களாம் எங்களுக்கு தெளிவாக ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. நான் முதல் முதல்ல பயிர் வைக்கும்போது எங்களை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எங்களை வந்து இது என்ன பயிர், நமக்கு தண்ணி வசதி சிறப்பாக இருக்குது, ஏன் அந்த பயிர் வைக்கிறீங்க அப்படின்னு எல்லாரும் ஒரு கேலி கூத்தாக பேசுகிற அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அதை பயிர் வச்சு அறுவடை பண்ணி அதனுடைய ஈல்டு எடுத்து காமிச்ச பிறகு எல்லாருமே வந்து நாங்களும் எங்களுக்கு பண்ணித்தரோம், எங்களுக்கும் இதை உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏற்படுற அளவுக்கு இப்போ எல்லாம் விழிப்புணர்வு ஆகிட்டாங்க சார். இந்த பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடியே சார் முதல்ல வந்து பூமியை வந்து சமப்படுத்தி நல்லா தெளிவாக உழுது ஒரு உரம் உரம் வந்து இயற்கை உரத்தெல்லாம் நல்லா அதிகமாக கொட்டணுங்களா நல்லா சிறப்பாக இருக்கும். இதை உற்பத்தி பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி வந்து பயிர் வைக்கிறது அறுவடை பண்ணுறதா இருந்தால் நெல் நடுறதா இருந்தால் நிறைய பேர் ஆள் தேவை. அதே போல் அறுவடை பண்ணுறதுக்கும் நிறைய ஆள் தேவை. ஆனால் அந்த சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ணி நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி பிரித்து பிரித்து நட்டுக்கலாம். நாமளே சொந்த உழைப்பு அதிகமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்த விதமான செலவு கம்மி. இப்போ அதே போல் நம்ம உற்பத்தி பண்ணுற பொருள் வெளியில் போட்டால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குது நெல் அப்படின்னு சொன்னால் இது வந்து நாலு ரெண்டு மடங்கு சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குதுங்க. இதில் வந்து எந்த விதமான நஷ்டத்துக்கு வாய்ப்பு கிடையாது.
அதே போல் இந்த உற்பத்தி பண்ணுறது பொருளை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அறுவடை பண்ணுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ இதை நல்லா இன்னும் எங்களுக்கு கிராமத்து கிராமத்துக்கு ஊராட்சி வாரியாக இல்லை ஒரு தாலுக்கா வாரியாக ஒரு சிறுதானிய அறுவடை பண்ணுற மிஷினோ இல்லை அதை வந்து அதை உடச்சி எடுக்கிற மாதிரி கொண்ட மிஷினும் கொடுத்தா நான் அரசாங்கம் மூலிமா இன்னும் நிறைய விழிப்புணர்வாக எங்கள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களோ இல்லை எங்கள் தாலுக்காவில் இருக்கிறவங்களும் நல்லா விவசாயத்தில் ரொம்ப சிறுதானியத்தை ரொம்ப ஈடுபாடாக அதிகம் பண்ணுவாங்க சார். வீட்டில் எல்லாருமே வந்து எங்களுக்கு இதை கோஆப்ரேட்டிவ் பண்ணி இதை உடச்சி எடுக்கிறதுக்கோ இதை பிரித்து எடுக்கிறதுக்கோ எல்லோரும் திருப்தியாக பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா வருமானம் இதை விட இரண்டு மடங்கு கிடைக்கிறது. அது இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சுன்னா இது ஒரு ஏக்கரா குறைஞ்சது செலவு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது. நெல் மணிலா விட இரண்டு மடங்கு அதிகமாக கிடைக்குது. அதனால் எங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இந்த வேலையை செய்கிறதுக்கு ஈடுபாடாக செய்கிறாங்க சார் எல்லோரும் ஒற்றுமையாக. இதை மிஷினில் அறுவடை நெல் அறுவடை பண்ணும்போது மிஷினில் ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க சார் வெளியில். ஆனால் இது நாம் அறுவடை பண்ணும்போது நாமளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து காய வச்சு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி அடித்து பண்ணுறதுனால நம்ம அந்த அறுவடை செலவு ரொம்ப குறைவுங்க. அறுவடை செலவே கிடையாது. செலவு வந்து ரொம்ப குறைவான செலவு சார். இதில் லாபம் வந்து நிறைவான லாபம். அடுத்து வந்து தண்ணி வந்து ரொம்ப சிக்கனமாக தண்ணி தேவைப்படுது. இதுக்கு வந்து ம நம்ம மழையில் கூட நம்பி இது பயிர் வச்சு அறுவடை பண்ணலாம். அதனால் எந்த குறையும் கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வாய்ப்பு அளித்த இந்த சிறுதானிய ஆராய்ச்சி மையத்துக்கும் மற்ற makkal TV நிகழ்ச்சிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் இந்த போன்ற விவசாயத்தை வளர்ச்சி செய்ய சிறுதானிய ஆராய்ச்சி மையத்தை தொடர்பு கொண்டு அத்தியந்தில் உள்ள அலுவலகத்தில் அலுவலர்களை சிறப்பாக செயல்பட என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் சார்.